Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது பேருக்கு சிக்கன் சாப்பாடு தான் கொடுக்க போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சரமும் கொடுக்க போகிறோம். அந்த தாத்தா பாட்டி ஆக்களுக்கு சரமும் கொடுக்க போகிறோம். ஒரு முப்பது பேருக்கு பார்த்து யார் யாருன்னு பார்த்து தேவையான ஆக்களுக்கு கொடுக்க போகிறோம். இதெல்லாம் யார் கொடுக்க சொல்லியிருக்காங்க, எதுக்காக கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கனடாவில் இருந்த ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவட தம்பியோட பிறந்த நாளையொட்டி தான் இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவற்றை பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெஸ்மன். டெஸ்மன் அண்ணாக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் டெஸ்மன் அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நீங்கள் நினைச்ச எல்லாமே உங்களுக்கு நடக்கணும், உங்களோட வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே கிடைக்கணும்னு நாங்கள் ப்ரே பண்ணிக்கொள்கிறோம். அதே மாதிரி வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் இந்த சாப்பாட்டை கொடுத்த அந்த சிஸ்டருக்கு, சரங்கள் கொடுத்த அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ கடை கடன்னு சமையல் ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ பார்த்தீங்களா கிளைமேட் நல்லா இருக்குது நண்பர்களே. இன்றைக்கு நான் நான் சமைக்க வரைக்கும் தான் கூடுதலாக பார்த்தீங்கன்னா வெயில் வாருது. இன்றைக்கு நல்லா இருக்குது. இப்படியே இருந்தால் நல்லா இருக்குமே என்ன? வாங்க சமைக்கலாம். இதில் வந்து அடுப்பை போடுவோம். பார்த்தீங்களா, நெருப்படி அங்கே வச்சுட்டு நான் இங்கே வந்து தேடுவேன். அதான் நான் ஆற்றுல வச்சுட்டு குளத்துல தேடுவேன். ம் ஓகே, டாசரை வச்சுட்டு தண்ணியை எடுப்போம். பாருங்க நண்பர்களே, நான் செய்கிற வேலையை பாருங்க. ம் ஒரு ம் ஓகே, இப்போ வந்து உலைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுப்போம். தண்ணி எடுத்தாச்சு, மூடி விடுவோம். உலை கொதிக்கட்டுக்கும். இப்போ குழம்புக்கு வந்து சட்டியை வைப்போம். இதில் இந்த அடுப்பில் சூடாட்டுக்கும். இங்கே பாருங்கோ, வட்டக்காயும் கரட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து அந்த தேங்காய் எல்லாம் போட்டு பிரட்டி ஒரு பால் கறி மாதிரி வைக்கிறதுக்கு. மஞ்சள் தூள் சேர்க்கிறேன், இதோட உப்பு சேர்க்கிறேன்.
ஈரல், மாங்காய் அது எல்லாத்தையும் சேர்க்குறேன். கொஞ்சம் கோழிண்ட வந்தது அதையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ தண்ணி சேர்க்குறேன் அவியறதுக்கு கணக்காக போதும். இப்போ இதில் வந்து வெங்காயம் சேர்க்குறேன். இதோட பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு. இப்போ மூடிட்டு இதில் வைப்போம் அவியல். இங்கால இங்கால சிக்கனுக்கு வந்து எண்ணெய் சூடாயிட்டு பச்சை மிளகாய், வெங்காயம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் இதில் வதங்கட்டுக்கும். ஓ உள்ளி ஒரு ரெண்டு மூணு சேர்த்துருக்கேன். அது வெட்டி வச்சது அவ்வளோ வந்திருக்கு. ஆனால் அரைச்சி தான் போடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்ப்பேன் தானே, அது வெட்டினா ஒன்று ரெண்டு வந்திருக்கு. இந்த அடுப்பில் இறைச்சிக்கு வாசத்துக்கு வறுத்தெடுக்க போகிறேன். தேங்காய்ப்பு, பட்டை, ஏலக்காய், மிளகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கடுகு, ரம்பையில். நீங்கள் எவ்வளோ கறி செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் எடுக்கணும். இப்போ இதெல்லாம் வறுத்தெடுப்போம் பொன்னிறமாக. இப்போ பாருங்க, இது நல்லா வறுபட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு ஆறுனோன்னு மிக்சி கப்பில் போட்டு அரைச்செடுப்போம். நல்லா வெங்காயம் வதங்கட்டுக்கும். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்போம். இப்போ இது வந்து வதங்கி பச்சை வாசம் போகட்டும். தக்காளி பழம் சேர்க்குறேன், வதங்கட்டும். இப்போ இங்கால தக்காளி பழம் எல்லாம் வதங்கிட்டு சிக்கனை சேர்ப்போம். உப்பு சேர்ப்போம், கலந்து விடுவோம், மூடி விடுவோம் அவியட்டுக்கும். இங்கால பாருங்க, இதில் பருப்பு, கோவா, கேரட் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பால் கறி வைக்கிறதுக்கு. இதில் கொஞ்சமாக வெங்காயம், மஞ்சள் தூள், உப்பு, பச்சை மிளகாய் ரெண்டு சேர்க்குறேன், கருவேப்பிலை. இப்போ தண்ணியை சேர்த்துட்டு மூடி வைப்போம் அவியட்டு. இப்போ இதில் அவியட்டுக்கும். இப்போ சிக்கனை பார்ப்போம். பாருங்க, நான் தண்ணியை சேர்க்கல, இப்படி தண்ணி விட்டு அவிஞ்சு வருதுண்டு. ஆக கூட நேரம் அவிய விடக்கூடாது. அப்போ அது ஒரு மாதிரி என்னென்னு சொல்கிறது, ஒரு மாதிரி இருக்கும் கூட நேரம் அவிஞ்சா. இப்போ வந்து இதில் குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர், நீங்களும் ஆர்டர் போடலாம். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து ரெண்டா ரெண்டாம் பால், மூன்றாம் பால், முதலாம் பால் கொஞ்சம் சேர்க்கிறேன். இங்கால வறுத்து அரைச்சி வச்சதையும் சேர்க்கிறேன்.
இப்போ கலந்து விடுவோம். குழம்பு கொதிக்கட்டுக்கும். இப்போ உள்ள கொதிச்சுட்டு அரிசியை கழுவி எடுப்போம். நல்ல கிளைமேட் பார்த்தீங்களா நண்பர்களே? இன்றைக்கு மழை வரப்போகுது போல கிடக்குங்க. பாருங்க, இருட்டி கொண்டு வருது. இங்க மழையே மழையே மெத்தப்பை, மண்ணில் வெள்ளம் நிக்கப்பை. மழையை காணாமல் நாங்கள் தவிச்சு போயிருக்கோம். பார்த்தீங்களா? நல்லாவே கொதிச்சுட்டு மழை வருகிறது, மழை துமிக்கிறது. பார்த்தீங்களா? போடுவோம். மழை நண்பர்களே, மழை பார்த்தீங்களா? மஞ்சள் தூள் என்னன்னு பார்த்தீங்களா? மழைய அரிசியை போடுவோம். என் மகன் காண்டாகுறான். சேர்ப்போம், கலந்து விடுவோம். மழையை கூப்பிட்டேன்னா அப்படி வந்துட்டு பார்த்தீங்களா? இல்லை சமைக்க ஆசையாக இருக்குது, நல்லா இருக்குது தெரியுமா? சோறு அவியட்டும். இங்கே பாருங்க, பருப்பு கேரட் கோவா எல்லாம் போட்டோன்னா நல்லா அவிஞ்சு வருது பார்த்தீங்களா? அந்த பெரிய மண் சட்டி, பெரிய மண் சட்டி இல்லை நண்பர்களே, தாச்சி மாதிரி மண் சட்டி இருந்தால் நல்ல மேனே, அப்படி இல்லைன்னு ஒரு இடமும். இதுக்கு வந்து தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து முதலாம் பால், இதோட கொஞ்சமாக ரெண்டாம் பால், இதோட இங்கே கட்டத்தூள் கட்டத்தூள் கட்டத்தூள், இதோட மாசி கருவாடு கொஞ்சம். இப்போ கலந்து விடுவோம். ஒரு கொதி கொதிச்ச உடனே இறக்க வேண்டியதுதான். இப்போ பருப்பு இறக்குவோம். பருப்பு கேரட் கோவா எல்லாம் போட்ட பால் கறி. இங்கே அம்பரலங்காய் எடுத்துருக்கிறேன், இதை சேர்ப்போம். வெங்காயம், மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம்.
இதை இங்கெல்லாம் அடுப்பில் வைப்போம், அவியட்டும். இதில் வந்து சலாட்டுக்கு வெட்டி வச்சுருக்கேன் பாருங்க. கேரட், வெள்ளரிக்காய், கொஞ்சம் வெங்காயம், தக்காளி பழம், அன்னாசி பழம், மிளகுத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் கலந்து விடுவோம். இங்கே வட்டக்காயை பாருங்க, நல்லா வந்துட்டுது. இனி இதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்ப்போம். இதோட கருவேப்பிலை கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியே கலந்து விட்டுட்டு இறக்க வேண்டிய வட்டக்காய் இறக்குவோம். பாருங்க, சூப்பராக வந்துட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நான் கலந்து விட்டுட்டு கிண்ணத்துக்கு மாற்றுவோம். இப்போ கட்லெட்டுக்கு தாளிக்க போகிறேன். கடுகு, பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வதங்கட்டுக்கு. இப்போ பாருங்க, குழம்பு நல்லாவே ரெடி ஆயிட்டு இறக்க போகிறேன். இனி குழம்பை வந்து இங்கெல்லாம் கிண்ணத்துக்கு மாற்றுவோம். இப்போ சோறு வடிக்க போகிறேன். எப்படி கிளைமேட்டை பார்த்தீங்களா நண்பர்களே? சூப்பர் கிளைமேட் இன்றைக்கு. நல்லா அவிஞ்சு வருது பார்த்தீங்களா? நல்ல ஒரு முக்கா பதத்துலேயே இறக்கிறோம். அப்போ அந்த சூட்லேயே மீதமாக அவிஞ்சு. இப்போ கட்லெட்டுக்கு இங்கே எல்லாம் வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இதில் வந்து கட்டத்தூள் கொஞ்சம் சேர்ப்போம், கலந்து விடுவோம். இதோட வந்து மிளகு தூளும் ஒரு கொஞ்சம் சேர்ப்போம். கலந்து விட்டுட்டு இங்கால உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்கிறேன், சேர்ப்போம். இதோட இங்கால மீன் டீனை பாருங்க, முள் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்ப்போம். உப்பு சேர்ப்போம். இன்னும் வடிவாக கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிக்க வேண்டியதான். அம்பரலங்காயை பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். இது கணக்கு தேவையில்லை, ஒரு கொஞ்சமாக.
இதோட சீனி சேர்ப்போம் கொஞ்சமாக, தேங்காய் பால் கொஞ்சம் கலந்து விடுவோம். இதில் வந்து கட்லெட்டை உறிஞ்சு உருண்டை பிடிச்சி எடுப்போம். பம்பரலங்காய் இறக்குவோம். சரிங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அதுக்கிட்ட தைய இங்கெல்லாம் முட்டை முட்டை எடுத்துருக்கேன், கொஞ்சமாக உப்பும் போட்டிருக்கேன். இந்த கலந்து விடுவோம். கலந்து விட்டாச்சு. இங்கெல்லாம் நாங்கள் பிடிச்சி வச்சுருக்க கட்லெட் எடுத்து இங்கே போட்டுட்டு இந்த மாதிரி போட்டுட்டு நல்ல வடிவாக பிரட்டி எடுக்கணும். இப்படி பிரட்டி போட்டு இன்னொரு தடவை போட்டுட்டு இந்த மாதிரி பிரட்டணும். அப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பிரட்டி எடுக்க வேண்டியது. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுப்போமா. இங்கே எண்ணெய் சூடாயிட்டு கட்லெட்டை பொரிச்சு எடுப்போம். பொரியட்டும். இப்போ பாருங்க, கட்லெட் நல்ல வடிவாக பொரிப்படுது. நல்ல ஒரு ப்ரௌன் கலராக வருது. நான் எடுக்க போகிறேன். சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கால கரட்டும் பூசணிக்காயும் போட்டு பால் கறி, பருப்பு கரட்டெல்லாம் போட்டு ஒரு பால் கறி, இது வந்து சலாட், இங்கால சிக்கன் குழம்பு, அம்ரல்லங்காய் கறி, இங்கால கட்லட், முட்டை, கேக், அங்கால சரம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி போத்தல் இருக்குது. அது கொண்டு போகும்போது கொண்டு போவோம். மேலே கொண்டு வந்து கீழே கொண்டு போகிறது எங்களுக்கு கஷ்டம். அதால தான் இப்போ கடை கடைன்னு முதல் சாப்பாடை கட்டி எடுப்போம்.
சோறு, அதுக்கு பிறகு இது வந்து ஒரு சலாட், இங்கால பருப்பு, ஏன் பருப்பு, இது பூசணிக்காயும் கரட்டும் போட்டு ஒரு பால் கறி வச்சிருக்கிறேன். அம்புலங்காய் தாங்க. சிக்கன் குழம்பு, வந்து அம்புலங்காய் இப்படி கொண்டு வச்சா சரி. சாப்பிடும்போது இதுவும் சேர்த்து சாப்பிடக்க நல்லா இருக்கும். இங்கே முட்டை, அதுக்கு பிறகு கட்லட். பார்த்தீங்களா எப்படி இருக்கு ஸ்ரீலங்கன் லஞ்ச் மெனு? சரியா பார்க்கவே நல்லா இருக்கு இல்லையா? இதே மாதிரி எல்லா சாப்பாட்டையும் கட்டி எடுப்போமா? சாப்பாடு எல்லாமே கட்டியாச்சு. இனி கேக்கை கட்டுவோம். இந்த மாதிரி கேக்கை வைக்க போகிறேன்டா டிஷ்யூ இல்லை, ஆகலும் கட்ட போகிறது இல்லை. நான் இப்படி சும்மா சாடியாக தான் வைக்க போகிறேன்டா. வயசானாக்கள் அவை அவுக்கிறது கஷ்டப்படுவீனம், அதால தான் கட்டாமல் இப்படி சுற்றி விடுவோம். ஏண்டா சில ஐயாவாக்களுக்கெல்லாம் கையே இல்லாது, அவை உடனே கேக்கை தான் எடுத்து சாப்பிடுவீங்க. அப்போ அவை கஷ்டமாக இருக்கும், அதால் சும்மா சுற்றியே விடுவோம். ஓ சரியான விருப்பம் அந்த ஐயாக்கெல்லாம் என்ன. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேக்கை வந்து நான் கட்ட போகிறது இல்லை, சும்மா இப்படி சுற்றி சுற்றி இந்த பாருங்க இப்படி வச்சு போட்டு இந்த மாதிரி ஒரு சுற்று இப்படி வைக்க வேண்டிய இந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டி எடுப்போம். ஐயா இந்த சரம் இருக்கு கட்டுங்க. இந்த சரம் இருக்கு கட்டுங்க. ஆ ஆ நன்றி சார். சரி சரி. ஆ சரி ஆ சரி சாப்பிடுங்க. சரி, பிறந்த நாளுக்கு ஒரு அக்கா கொடுத்தேன். ஆ சாப்பிடுங்க. சரம் இருக்கு ஐயா, கட்டுங்க. சாப்பிடுங்க. இருக்கு. இதுல சரம் இருக்கு, கட்டுங்க. சரம் இருக்கு. சரி சரி சரி.
இல்லை இல்லை ஒன்று இந்தாங்க. சரி சரி.
நூறு அம்மா உங்களுக்கு. நான் இப்போ தான் சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் காலையில் வந்து.
ஆ நினைச்சிங்களா? சரம் இருக்கு, கட்டுங்க. இந்தா இந்தாங்க, சரம் இருக்கு, கட்டுங்க. இருக்கு.
சரி அம்மா.
அந்த ஐயா இல்லையா?
இல்லை, போய்.
ஆ ஆ சரி, நான் கொண்டு வரேன் சாப்பாடு. இதுலானே இருக்கு. சரி.
வரக்குள்ள நீங்க இங்க இங்க நான் இங்கே தான் மெட்ரோ இருப்பேன்.
சரி சரி, ஆ வாங்கியாச்சு.
Thank you.
மெழுகுதிரியும் வாங்கி மாலையும் வாங்கியாச்சு. கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த சாப்பாட்டை கொடுத்த கனடாவில் இருக்க அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டெஸ்மன் அண்ணாக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் அவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள். அவர் இழைச்சி எல்லாமே நடக்கணும், அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்தோஷமாக இருக்கணும்னு எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைக்கடா.